முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு 18 ஆண்டுகள் கழித்து மீனத்தில் நிகழும் ராகு சூரிய சேர்க்கை காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் தற்பொழுது கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் 14ஆம் தேதி சூரியன் குரு பகவானின் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மீன ராசியில் ஏற்கனவே நிழல் கிரகமான ராகு பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் மார்ச் 14ஆம் தேதியில் இருந்து ராகு சூரியனின் சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இந்த கிரக சேர்க்கையானது சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின் மீன ராசியில் நடக்க இருக்கிறது. இதனால் இந்த கிரக சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்வில் தெரியும். அப்படி இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு மட்டுமே மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இந்த அதிர்ஷ்டமானது அந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும், தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது நடக்க இருக்கும் அரிய சூரிய சேர்க்கை காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழை கொட்ட போகுது? அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் ராகு சூரிய சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்களின் தைரியமும் துணிச்சலும் மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க போகிறது. தொழிலில் இருக்கும் அனைத்து எதிரிகளையும் நீங்கள் வென்று வீழ்ந்து வருவீர்கள். அந்த அளவுக்கு வெற்றி உங்கள் கையில் இப்பொழுது இருக்கிறது. வெளிநாட்டுடன் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெறும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இக்காலமானது மிகவும் சிறப்பானதாக இருக்க போகிறது. எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி மகர ராசி அன்பர்களை, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றனர். நீங்கள் அலுவலகத்தில் ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுடன் வேலை செய்வோரும் உங்களுடைய உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. கொஞ்சம் நெஞ்சு அல்ல, பல மடங்கு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. நிதியானது உங்களுக்கு கோடி கோடியாய் வந்து கொட்ட போகிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் காத்து கொண்டு இருக்கிறது. புதிய வேலை செய்ய வேண்டுமென்ற எண்ணம் எழும். அப்படி ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வேலை வேண்டாம், வேறு ஒரு வேலைக்கு செல்லலாம் என்று அதற்கான முயற்சியை மேற்கொண்டு இருந்தாலும் அந்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடும். அந்த அளவுக்கு தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்கள் சிக்கி இருக்கிறீர்கள். அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் உங்களுக்கு பண மழையானது மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு குவிய இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நிதி பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் போன வருடத்தில் சந்தித்து வந்தீர்களோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வருடத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. நிதி அதாவது பணம் உங்க கையில இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சே இல்லை, அவ்வளோ பணம் வந்து குவிய இருக்கிறது. உங்களை அதாவது உங்க சொந்த பந்தங்களும் சரி, உங்க குடும்ப உறுப்பினர்களும் சரி, ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுக்கு பண ரீதியான பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 10வது வீட்டில் ராகு சூரிய சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான உங்களுடைய செயல்திறன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலைகளை திறம்பட செய்து வெற்றிகளை காண இருக்கிறீர்கள். அந்த வெற்றி மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வேலை பார்க்கும் இடத்தில் இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த பதவி உயர்வு காரணமாக உங்களுடைய நிதி நிலைமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. இதைவிட முக்கியமாக சொந்த தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே உங்களது சொந்த தொழிலில் நஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அந்த முன்னேற்றம் காரணமாக எவ்வளவுக்கு எவ்வளவு நஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அது அப்படியே தலைகீழாக மாறி இரட்டிப்பு லாபமாக மாற இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்கள் தொழில் முன்னேற்றம் அடைந்து பண வரவு வரும் பொழுது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அடுத்தபடியாக நடக்க இருக்கும் சூரிய சேர்க்கை காரணமாக அதாவது பணமழையானது கோடி கோடியாய் குவிய போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டில் ராகு சூரிய சேர்க்கையானது நடக்க இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. அதிர்ஷ்டம் ஒன்று கிடைத்துவிட்டாலே போதுமே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை எல்லாமே சாதித்து விடலாம். தன்னம்பிக்கையானது இந்த நேரத்தில் வழக்கத்தை விட உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய உறவினர்களுடனான உறவானது இந்த நேரத்தில் மேம்பட்டு காணப்படும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இந்த நேரத்தில் கூடி வர இருக்கிறது. சுப காரியங்களில் அதிகம் பங்கேற்க வாய்ப்புகளும் இருக்கிறது. நிதி நிலைமையானது வழக்கத்தை விட உங்களுக்கு மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை வேலை என்று அலைந்து திரிந்து கொண்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடாமல் இருந்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. நடக்க இருக்கும் இந்த ராகு சூரிய சேர்க்கை காரணமாக மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் பணத்துக்கு குறையே இருக்க போவது இல்லை. பணமழையானது எப்பொழுதும் கொட்டிக்கொண்டே இருக்கும். உங்கள் கையில் பணம் இல்லை என்ற பேச்சே இருக்காது. அந்த அளவுக்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. 18 ஆண்டுகள் கழித்து மீனத்தில் நிகழும் ராகு சூரிய சேர்க்கை காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கோடி கோடியாய் கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முக்கியமாக பண ரீதியாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து பணமழையானது குவிய இருக்கிறது. தொழில் வளர்ச்சியும் தொழிலில் எவ்வளவு தடைகளை சந்தித்து வந்தாலும் சரி, மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் தர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.